استعينوا بالصلاة والصبر يا أهل التقى يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين واستعينوا بالصبر والصلاة தொழுகையை கொண்டு பொறுமையை கொண்டு அல்லாஹ் உதவி தேடுங்கள் நோயாளியா கவலை வேண்டாம் இஸ் தொழுகையைக் கொண்டு உதவி தேடு கடன் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையை கொண்டு உதவி தேடு குடும்பத்தில் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையை கொண்டு உதவி தேடு வாழ்க்கையில் பிரச்சனையா வேலை இல்லையா வருமானம் இல்லையா இஸ்ராயல் தொழுகையை கொண்டு உதவி தேடு உன் இருக்கும் பொழுது என்ன கவலை கவலை வேண்டிய குடும்பம் கணவன் மனதின் பிரச்சனையால் தொழுகையை கொண்டு உதவி தேடு கடன் உன் ரப்புக்கு முன்னால் வந்து விழுந்து என் ரப்பே உன் அடிமை நான் என்னை கவனித்துக் கொள்கின்ற அல்லாவிடத்திலே கேளுங்கள் யார் கதவை திறக்க முடியும் அந்த ரப்பு கதவை திறக்காதவரை யார் கதவை மூட முடியும் அந்த ரப்பு திறந்த கதவை

மார்க்க விஷயத்திலே கருத்து வேறுபாடு எது சத்தியம் எது அசத்தியம் தெரியவில்லை ரம்முடி